வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நூற்றி இருபத்தி எட்டு, இச்சையின் வேகம். எச்செயலும் மூலமெனும் எண்ணத்தாலாம் இன்ப துன்ப காரணமும் அதுவேயாகும். இச்சை எனும் தீ எழுந்து எரியும் போது இயங்கும் உடற்கருவிகளால் அறிவை கொண்டு அச்சமற அனுபவித்தே அணைக்கலாகும். அதை தணிக்க வேறு வழி இல்லை. அதனால் நச்சுவிலை இச்சைகளை விளைவிக்காத நல்லொழுக்க வாழ்க்கைக்கு முறை வகுத்தேன். நம்முடைய வாழ்வில் நாம் எது ஒன்று செய்வதற்கு முன்பும் எண்ணம்தான் முதலில் எழுகிறது. எண்ணத்தை தொடர்ந்துதான் சொல், செயல் அனைத்தும் பிறக்கின்றன. நாம் அனுபவிக்கும் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் கூட அதுவேதான் காரணம். எண்ணம் தான் ஆசையாகவும் உருப்பெறுகிறது. ஆசைங்கிறது என்ன? சிந்திச்சு பாருங்க. எண்ணம் தான் ஆசையாக மலர்கிறது. அப்படி ஒரு ஆசை எழும் பொழுது அந்த ஆசையை அனுபவித்து தீர்க்கலாம் அல்லது ஆராய்ந்து தேவையா தேவையில்லையா என்று முடிவு செய்யலாம். ஆனால் ஆராய்ந்து ஒரு ஆசையை முடிவு செய்வது பண்பட்ட அறிஞர்களால் தான் முடியும். சாதாரண மக்களுக்கு அது முடியாது. ஒரு ஆசை வந்ததுமே அனுபவிக்கணுங்கிற வெறியாகத்தான் அது மாறுகிறது. எனவே இயன்றவரை இந்த உலக சமாதான திட்டத்தின் கீழ் சாதாரண மக்களுக்கு கூட முரணான ஆசைகள், தனக்கோ மற்றவர்க்கோ துன்பம் தராத ஆசைகள் மட்டுமே எழும் வண்ணம் வாழ்க்கை முறையை ஒழுக்க நெறியில் வகுத்து தந்திருக்கிறேன் என்கிறார்கள் அருட்தந்தை அவர்கள். அறிஞர்கள் வழி வாழ்வை வாழும் பொழுது அந்த வாழ்க்கை நமக்கும் பிறர்க்கும் இன்பமே தரும். எனவே மனவளக்கலை பயிற்சிகளை மேற்கொண்டு அகத்தவத்தோடு ஆசை சீரமைத்தல் போன்ற அகத்தாய்வு பயிற்சியும் செய்யும் பொழுது வாழ்வின் எல்லா துறைகளிலும் வெற்றியும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் நாளுக்கு நாள் ஓங்கி வர காணலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.